நம்ம உலகத்தில் வாழக்கூடிய பறக்க முடியாத பறவை இனங்களில் ஒன்று தான் கிவி பறவைகள். நியூசிலாந்து நாட்டின் தேசிய பறவையாகவும் நம்ம உலகத்தில் வாழக்கூடிய அரிய உயிரினமாகவும் கிவி பறவைகள் இருக்குது. மற்ற பறவைகளை போல கிவி பறவைகளுக்கு சிறகுகள் இல்லை. இருந்தாலும் கூர்மையான அழகு கிவி பறவைகளுக்கு இருக்கின்றதாம். பார்ப்பதற்கு கோழிகளைப் போல இருக்கும் இந்த கிவி பறவைகள் 2 தொடக்கம் 3 கிலோ வரைக்கும் எடை கொண்டதாக இருக்குது. தற்போது நம்ம உலகத்துல 3 வகையிலான கிவி பறவை இனங்கள் இருக்குதாம். அதோடு இந்த கிவி பறவைகள் பொதுவாக சாம்பல் மற்றும் பழுப்பு நிறங்கள்லேயே காணப்படுது. பெண் கிவி பறவைகள் ஒரே நேரத்தில் 2 முட்டைகள் வரைக்கும் இடக்கூடியதோட அதை ஆண் கிவி பறவைகள் தான் அடை காக்கின்றது. கிவி பறவைகள் பூச்சிகள், புழுக்கள், நீரில் வாழக்கூடிய சிறிய மீன்களை உணவாக உட்கொள்ளக்கூடியதாம்.